வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி this video sponsor by Buymote shopping app. இந்த ஆப்பு ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கிக்கலாம். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, மறக்காமல் போய் செக்.
ரெடி வடவளம்
மாடு கயிறு வாங்கலாம்.
மாடு வருவாங்க. அதை Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வடசென்னை எண்ணூர் தனசேகர் பிரதர் சார்பாக சிவகங்கை மாவட்டம் பனையூர் சுப்பிரமணிய தேவர் நினைவாக சுபா நாச்சியார் அவரது கருப்பன் காலை. அந்த காலையினை எப்படி மடக்கிய தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
புதுக்கோட்டை மாவட்ட மண்ணின் மைந்தர்கள், வடவளம் மண்ணிற்கு சொந்தக்காரர்கள், கலியுக மெய் ஐயனார் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இன்றைய தினம் நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு தென்னிந்திய பார்வர்ட் பார்வர்டு பிளாக் கட்சியினுடைய தலைவர் திருமாறன் சார்பாக அனைத்து மாட்டிற்கும் தாம்பூலம் வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
எங்க எல்லாம் அமைதியா இருக்க சீட்டிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்,
தென்னிந்திய பார்வர்டு பிளாக் கட்சியினுடைய மாநில தலைவர் திருமாறன், இரும்பு மனிதர், அந்த இதய தெய்வம் சார்பாக அனைத்து மாட்டிற்கும் தாம்பூலம் வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
வட சென்னை எண்ணூர் தனசேகரன் சார்பாக பனையூர் சுப்பிரமணிய தேவர் அவரது சுபா நாச்சியார் சுப்பிரமணிய தேவர்
கருப்பன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கி புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்ப்பதற்காக ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை தாலுகா வடவளம் கலியுக மெய் ஐயனார் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
இல்லை சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காளையா.
துடிப்பு மிக்க வீரர்களா?
நடந்து முடிந்த சுற்றில் வடசென்னை எண்ணூர் தனசேகர் பிரதர் சார்பாக பனையூர் சுப்பிரமணிய தேவர் நினைவாக சுபா நாச்சியார் அவரது கருப்பன் காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
ஆனா வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய விதிமுறையை பின்பற்றி விளையாடுங்கன்னு முதலே சொன்னோம். மாற்றில் வந்து யாரும் விளையாடக்கூடாது.
அண்ணே, மாட்டுக்காரர்ட்ட வந்து நேரா பேச வேணாம். விழா அணி தலைவர் வந்து ஒரு ஆள் நிர்வாகிகள் உட்கார்ந்திருக்காங்க, நிர்வாகிட்ட கேட்டுங்க.